வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தாங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது astro mind consultant channel. சென்ற தலைப்பு ராகுவும் போகமும் அப்படிங்கிற ஒரு காணொலி தொகுப்போட ஒரு முன்னுரையாக இருந்துச்சு. ராகுவை பற்றி பொதுவான அவரது தன்மைகள் மற்றும் அவரது செயல்பாடுகள் குறித்து சென்ற பதிவில் பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக ராகுவும் சமூகமும் இது பாகம் ரெண்டா வருது. ராகுவின் தன்மை சமூகத்தில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது ராகு ஆதிக்கம் பெற்ற ஜாதகர் சமூகத்தில் எவ்வாறு நடந்து கொள்வார், சமூகத்திற்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பேசக்கூடிய பதிவாக இது இருக்கும். சென்ற பதிவு வரை தாங்கள் எனக்கு அளித்து வரும் மேலான ஆதரவிற்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். தங்கள் எதிர்பார்ப்புகளையும் ஆவலையும் பூர்த்தி செய்யும் வகையில் இனிவரும் காணொளிகள் இருக்கும் என்று உறுதி கோரி பதிவிற்குள் செல்வோம். ராகுங்கிற கிரகம் அபரிமிதமான ஆசை, மாயையை கொடுக்கக்கூடிய, புதுமையான சமூகத்தில் செல்வாக்கு எளிதாக பெற்றுத்தரக்கூடிய, அரசியல் அதிகார அமைப்புகளில் மேலான மக்களின், அதாவது செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்புகளை பெற்று அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு மாபெரும் எக்ஸ்ட்ராடினரியான எல்லைகளற்ற, எந்த எல்லைக்கும் உட்படாத மாபெரும் சக்தி ராகு என்றால் அது மிகையல்ல. நவ கிரகங்களில் எந்த கிரகமும் உயர்வோ தாழ்வோ அல்லது நல்லது கெட்டது அப்படின்னு பிரித்து ஆராய்ந்து கிரகங்களை நல்லவர்கள் தீயவர்கள் அப்படின்னு முடிவு பண்ணாமல், நம்ம பூர்வ ஜென்ம இந்த ஜென்மத்தில் நாம் ஏற்படுத்துகிற கர்மாக்கள் நம்மளோட வினை பயன்களுக்கு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் அனைவருக்கும் உலகியல் அனுபவங்களுக்கு ஏற்ப தங்களது நல்ல கெட்ட பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு இறைவனின் தூதுவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராகு இருக்கும் பாவகம் இணையக்கூடிய கிரகங்கள் அவற்றை பொறுத்து ராகு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்தும் உங்கள் வினை பயனின் வழியாக வெளிப்படுதல் என்றே சொல்லலாம். அந்த வகையில் ராகு அப்படின்னாலே அது ஒரு வக்ர கிரகம், பருப்பொருள் இல்லாத கிரகம், உருவம் கிடையாது, ஒரு இயல்புக்கு மாறான அசாதாரணமான, அதாவது பொதுவாக ஏற்கப்படாத வழிகளில் செயல்படுறது. இப்போ எல்லாரும் ஒரு வழியில போறாங்கன்னா இந்த ஜாதகர் ராகுவின் ஆதிக்கம் பெற்ற ஜாதகர் மாற்று வழி மாற்றி யோசிக்கிறது, நல்லதோ கெட்டதோ ட்ரெண்டிங்காக இருக்கணும், சமூகத்தில் நம்ம பேர் நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி நடந்துக்கணும், அதுவும் வெகு சீக்கிரத்தில் ஜெட் வேகத்தில் ஒரு பிரபலம் அடையணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மாயையான பிம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர் நடந்துக்குவார். புகழ், செல்வம் ஆகியவற்றில் பெரும் ஆர்வம் இருக்கும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி புதிய சிந்தனைகள், தொழில்நுட்ப சிந்தனைகள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படிங்கிற ஒரு நேம் வாங்குவார். சமூகத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ செல்வாக்கு பெற்ற நபர்களாக இவங்க இருப்பாங்க. ராகுனாலே வெகுஜன தொடர்பு, சீக்கிரமே பிரபலமாகிறது, ஒரே நாளில் வைரலாக மீடியா ஃபுல்லாக தெரியுறது, அந்த மாதிரி விஷயங்களில் ஏற்படுத்துவார். அதனால் இவர் சோசியல் மீடியா, யூடியூப், ஒரு பொலிட்டிக்கலில், ஒரு ஆர்ட் செக்டரில், இன்டர்நெட் ஆன்லைன் சேவைகள் அனைத்துலையுமே இவர் முன்னேறுவார். பழைய ட்ரெடிஷ்னலான விஷயங்கள்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நியூ ஐடியாஸ் கிரியேட் பண்ணி புதுமையான வாழ்க்கை முறையை உருவாக்குறது. இப்போ உணவு சார்ந்த விஷயங்களில் அந்த காலத்துலலாம் ட்ரெடிஷ்னலான கைக்குத்தல் அரிசி, அப்புறம் பாரம்பரியமான உணவு முறைகள் எல்லாமே இந்த நட்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணி நல்ல சத்தான உயிர் சக்தியை மேம்படுத்தக்கூடிய உணவு முறைகளை பின்பற்றி ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். ஆனால் இப்போது சமூகத்தில் உள்ள சூழ்நிலையை பார்த்தா இந்த உணவுனாலும் சரி, உணவுப் பொருட்கள் உற்பத்தி பண்ணுற நிறுவனங்கள்னாலும் சரி, அதை கன்சியூம் பண்ணுற வாடிக்கையாளர்களும் சரி, இவங்க எல்லாருமே நல்ல டேஸ்டியாக இருக்கணும் சாப்பாடு, ஆனால் சீக்கிரமே கிடைக்கணும். போய் ஆர்டர் பண்ண உடனே பத்து நிமிஷத்தில் ஃபுட்டு ரெடி ஆகிடணும், சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு உடனே அடுத்த வேலையை பார்க்க போகணும். எதுலேயும் ஒரு அமைதி, நிதானம், உணவு உண்பதிலும் சரி, தயாரிப்பதிலும் சரி, இல்லை நம்ம வாழ்க்கை அன்றாட வாழ்க்கை சூழ்நிலையில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களின் தயாரிப்பும் மற்றும் அவற்றை வாங்கி உபயோகப்படுத்தக்கூடிய மக்களாகிய நமக்கும் பொருட்களின் தரத்தையும் அவற்றின் செய்முறையும் பற்றிய தேவையான விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் அன்றாடம் பல புதிது புதிதாக நோய் தாக்கத்திற்கு ஆளாகக்கூடிய மக்கள்களை நாம் பார்க்கிறோம். இவை அனைத்துமே ராகுவின் ஆதிக்கத்தில் செயல்படக்கூடியது. சமூகமும் சமூக கட்டமைப்பும் வாழக்கூடிய மக்களும், மேலும் சமுதாயத்தில் சமூகத்தில் மக்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் தரமானதா என்று ஆய்வு செய்யும் அதிகாரிகளும் பெரும்பாலும் தங்கள் வாழ்வியல் தேவைக்காக எல்லா விஷயங்களிலையும் காம்ப்ரமைஸ் ஆகி தரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தங்கள் ஆதாயத்திற்காக சமூகத்தையும் சமுதாயத்தில் வாழும் மக்களையும் அதனால் தாங்களும் பாதிக்கப்படுகிறோம் மறைமுகமாக என்ற உணர்வே இல்லாமல் செயல்படும் வகையில் தூண்டக்கூடிய கிரகம் ராகு. இப்போ பாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாகவே இந்த உலகம் பூராவே ராகுவின் பிடியில தான் இருக்குது. எப்போ நாம் இன்டர்நெட், ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பித்தோமோ அப்போ இருந்து இந்த உலகம் ராகுவின் பிடியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. வெளிப்பார்வைக்கு பாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்த உலகம் அபரிமிதமான வளர்ச்சியில் முன்னேறி கொண்டு இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணத்தை, ஒரு மாய பிம்பத்தை தோற்றுவித்தாலும் அது எயிட்டிஸ் நைன்டிஸில் இருந்த ஒரு ஒரு ஆரோக்கியமான சமுதாய கட்டமைப்பை அது உடைச்சி மனம் போன போக்கில் வாழ்ந்து சீக்கிரமே தங்களுடைய ஆரோக்கியத்தையும் நிம்மதியும் இழந்து வாழ்க்கையை குறுகிய கால பயணமாக மாற்றி மக்களுக்கிடையே உள்ள உறவு மேம்பாட்டை சீர்குலைத்து இப்போ நிறைய ஃபேமிலிஸ் வந்து கூட்டு குடித்தனத்துலேருந்து விலகி தனி குடித்தனமாக ஆரம்பித்து அவங்கக்கிட்டேயும் ஒரு பெரியவங்க அவங்க கூட இல்லாதனால அவங்கக்கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லாமல் சீக்கிரமே கல்யாணம் முடிந்த ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஏன் ஒரு மாதத்துலேயே அவங்க விவாகரத்தை கோரி அப்புறம் பிரிந்து மறுபடியும் வேறு மன வாழ்க்கை தொடங்கி அதிலும் ஒரு திருப்தி இல்லாமல் திருப்தியற்ற வாழ்க்கை சூழ்நிலையை உருவாக்குபவர் ராகு. நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தில் லக்னம் மூன்று ஏழு பத்து பதினொன்று ஆகிய பாவங்கள் உங்களை சமுதாயத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய தொடர்பு படுத்தும் பாவங்களாக வருது. அதில் ராகு இருந்தார்னா உங்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்புகள் இல்லை அந்த தொடர்புகள் மூலமாக நன்மையோ தீமையோ நடக்க போகுது அப்படிங்கிறது நிச்சயம். இந்த மாதிரியான பாவங்களில் ராகு ஒரு ஜாதகத்திற்கு இருந்தார்னா சமூகத்தில் உங்கள் செயல்பாடு தனித்துவமாக இருக்கும். அதாவது எதிர்பாராம சில நேரங்களில் புரியாததாக கூட, சமுதாயத்தால் புரிந்து கொள்ள முடியாததாக கூட இருக்கும். அதே மாதிரி ராகுவோட ஆதிக்கம் உடைய நீங்கள் சமூகத்திலையும் சமுதாயத்தில் நீங்கள் பழகக்கூடிய நபர்கள்ட்டையும் ரொம்ப ஆர்வத்தோடையும் சமுதாயத்தில் பிரபலமானவர்கள், செலிபிரிட்டிஸ், அவங்க மேலே ஒரு பிரமிப்பு வரும் உங்களுக்கு. அவங்க கூட பழகி அவர்கள் மூலம் ஆதாயமோ அல்லது மற்ற இன்ப நாட்டங்களையோ நுகரக்கூடிய தன்மை மேன்மேலும் அதிகப்படுத்துவார் ராகு. ராகு ஆதிக்கம் பெற்றவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு சமுதாயத்தில் சாதாரணமாக இருக்கவும் பிடிக்காது, சாதாரணமான ஆட்கள் கூட பழகவும் பிடிக்காது. நீங்கள் ஒரு அசாதாரண வளர்ச்சியை அடைகிறதுக்கு உங்கள் ரோல் மாடலாக சமுதாயத்தில் சீக்கிரமே முன்னேறிய மல்டிப்புள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, பல துறைகளில் வல்லவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களே நீங்கள் விரும்புவீங்க. அவங்கள மாதிரி ஆகணும்னு நினைப்பீங்க, அதுவும் வெகு சீக்கிரத்தில். மேலும் பல நபர்களையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தோற்றத்தையும், அப்படி தோற்றம் இல்லாட்டினா கூட செயற்கையான அழகுபடுத்தி கொள்ளவோ அல்லது தங்கள் பேச்சால் வசீகரித்து பிறரை ஈர்க்கவோ, தங்கள் செயல்முறைகளால் வாழ்வியல் நடைமுறைகளில் செல்வச் செழிப்போட இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மாய பிம்பத்தை சமூகத்தில் காட்டுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. சமூகத்தில் புதிய பாதை, பகுத்தறிவு கொள்கைகளை, வாழ்க்கை பாதையை துரித கதியில் இயக்குவதற்கு புது புது கண்டுபிடிப்புகளை மேற்கொள்பவர்கள் எல்லாருமே இந்த ராகு ஆதிக்கம் பெற்றவர்கள் தான். இதனாலேயே அவங்க தகவல், ஒரு மாடர்னான கல்ச்சர், ஒரு அந்நிய கலாச்சாரம், வெளிநாட்டு கலாச்சாரம், தொழில்நுட்பங்களில் நிறைய புதுமைகளை புகுத்தி நேர விரயத்தை குறைத்து அதிகமான ப்ரொடக்டிவிட்டியை உருவாக்குறது, இந்த மாதிரியான தன்மை எல்லாமே ராகுவோட ஒரு பாசிட்டிவான வைப் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சமுதாயத்தில் ஒரு ட்ரெண்ட் செட்டராக இவங்க இருப்பாங்க. என்னதான் டெக்னாலஜிலையும் சரி, ப்ரொடக்டிவிட்டிலையும் சரி உலகம் அபரிமிதமான வளர்ச்சியை அடைந்தாலும் ஒரு தனி மனித நடத்தை மற்றும் அவங்க மனநிலை சார்ந்த ஒரு மனநிலை அந்த அளவிற்கு ஒழுக்கமானதாக இருக்காது. இந்த மாதிரி ராகுவோட ஆதிக்கம் பெற்ற நபர்கள் இல்லை ராகுவோட பிடியில் இருக்கிற சமுதாயம் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை கேள்விக்குறியா ஆக்குவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சில நேரங்களில் ஏதாவது ஒரு விஷயங்கள்ல அடிக்ட் ஆகி இருக்கிறது, இல்லை அதிகமான புகழ், அதிகாரம், ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய ஒரு வெறி, அல்லது ஒரு மாய தோற்றத்தை எப்பவுமே உருவாக்கி அதுலேயே கட்டுண்டு கிடக்கிறது, இது எல்லாமே ராகுவோட ஒரு நெகட்டிவான வைப் அப்படின்னு சொல்லலாம். ராகு ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா நாடகம், ஊடகம், அரசியல் இது எல்லாத்துலேயுமே ஒரு ஆன்லைன் மூலமா மிக சீக்கிரத்திலேயே தங்கள் ஒரு ஐடென்டிட்டியை பில்டப் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க புத்திசாலித்தனமா ஒரு சாணக்கியத்தனமான கணக்கு போடக்கூடிய ஒரு தந்திரமான சூழ்ச்சி செய்யக்கூடிய ஒரு மூளையை பெற்றிருப்பாங்க. அவங்க நண்பர்கள் அல்லது உறவுகளை தங்களோட ஆதாயத்துக்காகவும் பயனுக்காகவும் மட்டுமே தேர்வு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குற்ற உணர்ச்சி சுத்தமாக இருக்காது. ஆனால் எதையுமே லாஜிக்காக திங்க் பண்ணி அதில் என்ன பயன் அடையலாம் அப்படிங்கிற எண்ணத்தை எப்பவுமே தங்களுக்குள்ள வச்சிருப்பாங்க.
ஒரே நேரத்துல வெகு ஜனங்களால பாராட்டப்படவும் அவங்களால வெறுத்து ஒதுக்கப்படவும் கூடிய மக்கள் இவங்களாதான் இருப்பாங்க. நல்லா போயிட்டு இருக்கிற ஃபேமிலிலையும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்லையும் சரி, தொழில்லையும் அரசியல்லையும் அதிகாரத்திலையும் இந்த ராகு ஆதிக்கம் பெற்ற நபர்கள் தங்களுடைய தேவைக்காக இரு அணிகளுக்கு இடையே, மனிதர்களுக்கு இடையே ஒரு பிரிவினை உண்டு பண்ணி தங்கள் காரியத்தை சாதித்து தங்கள் ஆதாய மேன்மைக்காக எது வேண்டுமானாலும் செய்வதற்கு துணியக்கூடிய வேட்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. முற்றிலும் பாவர்களான செவ்வாய், சனி இந்த இரு கிரகங்கள் கூட ராகு இணைந்து லக்னாதிபதியெல்லாம் கெட்டு போய் நீச்சம் அடைந்து பகை மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் சமுதாயத்திற்கு எதிரான குற்றச் செயல்கள் அதிகம் புரிபவர்களாக இந்த ஜாதகர்கள் இருப்பாங்க. ஒரே நேரத்துல பல பேர் பாதிப்படைகிறதுக்கு இந்த மாதிரியான நபர்கள் காரணமா இருப்பாங்க. அதாவது இப்போ கள்ளச்சாராயம் குடித்து நிறைய பேர் இறக்குறது, போதை வஸ்துக்களை உபயோகித்து இந்த இளைய தலைமுறையினை சீரழித்து அவங்கள வாழ்க்கையில முன்னேற விடாம பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தனிநபரின் ஆதாயத்துக்காக இல்லை ஒரு குழுவின் ஆதாயத்திற்காக சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஜாதகர்களா இந்த மாதிரியான கிரக கூட்டணியோடு இருக்கும் ஜாதகங்கள் இருக்கும். இவங்க எவ்வளவு உயர்றாங்க அல்லது தங்களுடைய ஆதாயத்துக்காக எத்தனை பேரை கெடுக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்க ஜாதகத்துல மற்ற கிரகங்களோட அமைப்பை வைத்து தீர்மானிக்கும். சரி நண்பர்களே, ராகுவும் சமூகமும் அப்படிங்கிற இந்த தலைப்பை நாம் இத்தோட நிறைவு செய்யலாம். மீண்டும் அடுத்த தலைப்பில் பாகம் மூன்றாக தங்களை வந்து சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுவது ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது astro mind consultant channel. நன்றி, வாழ்க வளமுடன்.